ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க இந்த அழகான வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கண்ணங்குறிச்சியில் தாங்க இது எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஹவுஸோட லேண்ட் ஏரியா 1024 ஸ்கொயர் ஃபீட்லேயும் பில்டிங் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட்லேயும் அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ஃபேஸிங்கில் இருக்குது. நல்ல சேஃப்டிக்காக கிரில் கேட்லாம் பெருசாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரு ஆனதும் ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற அளவில் இந்த போர்ட்டிகோ இருக்குது. கார் பார்க்கிங் இல்லை, டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம ஹவுஸ் உள்ள என்ட்ரு ஆகிறோம். மெயின் டோர் டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஒரு செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸு. ஸோ நமக்கு TV wall unit, fall ceiling எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஹாலோட சைஸ் 17க்கு 11ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் இருக்க எல்லா ஜன்னலுக்குமே மஸ்கிட்டோ நெட்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம கிச்சன் பார்த்துட்ருக்கோம். கிச்சனோட சைஸ் 8க்கு 10, ஃபுல்லி மாடலர் கிச்சனாக இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக ஒரு பூஜா ரூமும் இந்த ஹவுஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்ருக்கோம். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த பெட்ரூம் இருக்குது. பாத்ரூமில் சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹிண்ட்வேரில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் போட்டு தான் இந்த வீட்டை ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இன்னொரு சின்ன பெட்ரூமை பார்க்க போகிறோம். இதோட சைஸ் 8க்கு 10, ஒரு காம்பேக்டான சைஸில் இருக்குது. இதுலேயும் கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இந்த பெட்ரூம்லேயும் இருக்குது. மாடியில் வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிற யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. டெரஸில் இந்த மாதிரி கொஞ்சம் ரூஃபிங் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அப்புறம் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
இந்த ஹவுஸோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.